அன்பர்களே, இந்த சோமவாரம் திருவனந்தபுரம் ஸ்ரீகண்டேஸ்வரம் மகாதேவர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் திருவனந்தபுரம் சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு மேற்கே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. முற்காலத்தில் இந்த பகுதி அனந்தங்காடாக இருந்தது. மூதாட்டி ஒருவர் இந்த பகுதியில் இருந்த சிவாலயத்தில் தினமும் சுத்தப்படுத்தும் பணி செய்து வந்தார். பணி முடிந்ததும் வழியில் ஒரு மரத்தடியில் துடைப்பம், தண்ணீர் குடம் ஆகியவற்றை வைத்துவிட்டு ஓய்வெடுப்பது வழக்கம். ஒரு நாள் ஓய்வெடுத்து விட்டு கிளம்பும்போது குடத்தை நகர்த்த முடியவில்லை. ஆகவே அருகில் இருந்த ஒரு கல்லை எடுத்து ஓங்கி அடித்தார். குடத்தை நகர்த்துவதற்கான முயற்சி இது. ஆனால் அடிபட்ட பகுதியிலிருந்து குருதி பீரிட்டது. மூதாட்டி பயந்து நடுங்க அவருக்கு சிவபெருமான் காட்சி தந்தார். உடனே ஊர் பெரியவர்கள் அங்கு வந்து சிவபெருமான் சுயம்பு மூர்த்தமாக எழுந்தருளியிருப்பதைக் கண்டு மெய் சிலிர்த்து கருவறை அமைத்து கோவில் எழுப்பினார்கள். மூதாட்டிக்கு தரிசனம் தந்த இறைவன் என்பதால் ஸ்ரீகண்ட ஈஸ்வரன் என பெற்று பின்னர் மருவி ஸ்ரீகண்டேஸ்வரன் என பெயர் பெற்றார். தலத்தின் பெயரும் ஸ்ரீகண்டேஸ்வரம் என பெற்றது. மூதாட்டி ஏற்கனவே தொண்டு செய்த சிவாலயம் பழைய ஸ்ரீகண்டேஸ்வரம் என அழைக்கப்படுகிறது. சுமார் எழுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயம். திருவனந்தபுரம் கோட்டைக்கு வெளிப்புறத்தில் ஸ்ரீகண்டேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலய கிழக்கு வாயிலில் முன்னே ருத்தர் தீர்த்தம் உள்ளது. எப்போதும் தண்ணீர் வற்றாத அதிசய திருக்கோவில் இது. மேற்கு வாயிலில் பிரதான சாலையை ஒட்டி அமைந்துள்ளது. வெளிப்புறத்தில் துர்கா தேவி கோயில் உள்ளது. வெளிப்பிரகாரத்தில் விநாயகர், பூதத்தான், நாகர் சன்னதிகள் உள்ளன. கொடிமரம் கடந்து சென்றால் செப்பு தகடுகளால் வேயப்பட்ட கூரையோடு வட்ட வடிவில் கருவறை உள்ளது. கருவறையில் ஒன்றரை அடி உயரத்தில் சுயம்புலிம்பமாக சுவாமி காட்சி தருகிறார். சுவாமி மேற்புறத்திலிருந்து ஜலதாரை பாத்திரத்திலிருந்து தீர்த்தம் சுவாமி மீது விழுந்து கொண்டே இருக்கிறது. கருவறை எதிரில் நந்தி மண்டபம் அமைந்துள்ளது. கருவறைக்கு அருகிலேயே தீர்த்த கிணறு உள்ளது. உள் சுற்றில் கன்னி மூலையில் தர்மசாஸ்தா, கிருஷ்ணர், ஆஞ்சநேயர் சன்னதிகள் உள்ளன. ஆறுகால பூஜைகளும் மூன்று வேளை ஸ்ரீபலியும் நடைபெற நடைபெறுகிறது. காலை நாலு மணி முதல் நாலு இருபது வரை நிர்மால்ய தரிசனம். நாற்பத்தோரு நாட்கள் இதனை தரிசித்து வழிபட்டால் நினைத்த காரியம் கைகூடும். காலை ஏழு மணிக்கு ஜலதாரை, காலை பத்தரை மணிக்கு மகாமிருத்யுஞ்ச ஹோமம், காலை பதினோரு மணிக்கு நூற்றி எட்டு குடநீர் அபிஷேகம். இதை தரிசித்தால் தீராத நோய்கள் தீரும். ஜனவரியில் ஆராட்டு, மகாசிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, பிரதோஷம் முதலியவை இங்கு சிறப்பாக நடைபெறுகின்றன. திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயில் பூஜை செய்வோரே இங்கும் மேல் சாந்தியாக இருப்பர். மேல் சாந்தியை நம்பி என்றும் புறப்பாடா சாந்தி என்றும் கூறுகிறார்கள். நினைத்த காரியம் ஈடேற திருவனந்தபுரம் ஸ்ரீகண்டேஸ்வரரை வழிபடுவோம், அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய.